வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையில ஏற்றம் சரிவும் காணப்பட்டாலும் கடந்த 15 நாட்களில் பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாக இருக்குது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் சூப்பராக இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 130 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக மீண்டும் ஒரு கிராம் 130ஆம், 10 கிராம் 1300ஆம், ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து 1,30,000 காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே 4900 ரூபாயோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த 14 நாட்களில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டும் 1312 ரூபாவாக காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 24 தங்கத்தோட விலை 10,162ஆம், 8 கிராம் 80,296ஆம், 10 கிராமோட விலை 1,01,620 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் மீண்டும் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த 14 நாட்களில் ஏற்றங்கள் போக சரிவு மட்டும் 1140 காணப்படுது. இதன் காரணமாக 22க்கு தங்கம் ஒரு கிராம் 9,315ஆம், 8 கிராம் 74,520 காணப்படுறதுல 10 கிராம் 93,150 ரூபாயாக காணப்படுது. 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 75,000 குறைந்தபட்சமாக 70,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலர் மதிப்பு உயர்வு காணப்படுது. மேற்கொண்டது வரும் வாரத்திலையும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுது அமெரிக்க டாலர்ல.